போது உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒம்பதில் அறுத்தெறிவோம் முள்ளிவாய்க்காலில் நம்ம முள்வேலி கம்பிக்குள் இருக்கிற நம்ம மக்களை வந்து விடுதலை செய்யணும் அறுத்தெறிவோம் முதல் மாநாடு. அதாவது அது பெரும் பொருட்செலவில் மாமா சாகுல் அமீது அவர்களும் அதை வெற்றிக்குமரன் அவங்களும் தான் அங்கே நடத்துனாங்க. ரெண்டாவது கட்சி ஆரம்பிக்கும் போதும் அவங்க தான் நடத்தினாங்க. இது எப்படி அப்போல்லாம் அந்த நேரங்களில் மார்க்சிய, பெரியாரிய, அம்பேத்கரிஸ்டுகள் தான் அதிகமாக கட்சியில் பயன்பட்டாங்க. அது பெரியாரும் பெரியார் கொள்கையில் ஈர்க்கப்பட்டவர்கள் தான். அப்போ நீங்கள் மணிவண்ணன் ஐயாவாக இருந்தாலும் சரி, சாகுல் மாமாவாக இருந்தாலும் சரி, பெரும்பாலான பேர் அப்படி இருக்கும்போது இப்போ நாளடைவில் அண்ணனுடைய போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா, ரொம்ப பெரியாரை வந்து நீங்கள் விமர்சிக்கக்கூடாத இது யாரும் கிடையாது. நீங்கள் த தலைவரையே விமர்சிக்கலாம்னு வச்சிங்களேன், ஆனால் அவதூறு பேசக்கூடாது. அவருடைய நோக்கம் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, பெரியாரை ஒழிப்பது தான் என்னுடைய முதன்மை நோக்கம்னு பேசின பார்த்து தான் நான் வெளியே வர ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னெல்லாம் ஏன் அண்ணனுடைய இதுலேருந்து வெளியே வந்தாங்கன்னா, எல்லாமே நான் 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 பேசுறது. இதெல்லாம் வந்து ஒரு ஹிட்லர் முறை. அவரு தான் எல்லாமே நான் தான், என்னால் தான், அப்படி ஒரு விஷயமே இல்லை. இவங்கெல்லாம் சேர்ந்து ஆரம்பித்து அன்றைக்கு இந்த விஷயத்தில் முதல் முதலில் ராமேஸ்வரத்தில் தமிழ்நாடு தயாரிப்பாளர் சங்கமும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனமும் இணைந்து நடத்திய அந்த கூட்டத்தில் இவர் பேசி, அதுக்கு முன்னே இதை தான் பேசுவார். ஆனால் இந்த விஷயம் பேசுனதுனால அண்ணன் அமீர் அவர்களும் இவரும் கைது செய்யப்பட்டு, அதுலேயும் ஏ ஒன் அக்யூஸ்ட் வந்து அமீர் தான் கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியாக சிறைப்படுறார். அங்கே பேச ராமேஸ்வரத்தில் பார்த்தா மதுரை சிறை, ரெண்டாவது வந்து பவானியில் பேசுனாலே கோயம்புத்தூர் சிறை, மூணாவது பாண்டிச்சேரி, நாலாவது வேலூர், இப்படி தொடர்ச்சியாக சிறைப்படும் போது நமக்கான ஒரு இயக்கம் இருக்கணும் அப்படின்னா இவர் வேணவே வேணாம் தான் சொன்னார். கட்சியே நமக்கு வேணாம், விருப்பம் இல்லை, நான்லாம் சினிமா எடுத்து பொழைக்க வந்தவன், நமக்கு எது கட்சின்னு பல்வேறு பேர்.
சீமானுக்கு விருப்பம் இல்லை.
இப்போ இன்றைக்கி இந்த பரமசிவம் பார்வதின்னு ஒரு படம் எடுத்துருக்கு ஹரி, இவங்கெல்லாம் சேர்ந்து கட்டாயத்தின் பேரில் தான் நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நம்ம நடத்துவோம் அப்படின்னு தான் இதை ஆரம்பிச்சுது.